நீ மேல வரியா?
இல்லை. ரெண்டாவது செமிஃபைனல், இரண்டாவது செமிஃபைனல், இரண்டாவது அரையிறுதி ஆட்டம்.
ஒழுங்கா பண்ணிட மாட்டான். வெயில் வேற கண்ணு ஏன்னு பார்க்க.
விறுவிறுப்பான இரண்டாவது அரையிறுதி ஆட்டம் உப்பூரணி விசஸ் குமாரபுரம். இரு அணிகளும் பலம் மிக்க வீரர்கள், பலம் வாய்ந்த வீரர்கள், ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. நேற்று இரவு முதல் இந்த நேரம் வரைக்கும் நல்ல மருத்துவ உதவிகளை செய்து கொண்டிருந்த டாக்டர் அகஸ்டின் அவர்களை இளம்புயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நாங்கள் வாழ்த்துகின்றோம், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக சிறப்பாக எல்லா நாட்களையும் எல்லா மேட்ச்லையும் அவங்கள பார்க்கலாம். டாக்டர் அகஸ்டினை ரொம்ப சிறப்பாக நேர்த்தியா மருத்துவ உதவிகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக, ஊர் பொதுமக்கள் சார்பாக, இளம்புயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Toss by Uppurani, toss by Uppurani, Susan court.
சும்மா நான் பாட்டு ஒரு ஸ்கோரை போட்டு விட்டேங்க. 7 அங்க 6. ரீசெட் பண்ணிட்டேன், கவலைப்படாதீங்க.
நான் பெரிய பெரிய வேலை பார்த்துட்டு.
வேண்டாம், தெளிச்சு விடு.
இப்போதைக்கு வேற யாருக்கும் டீம் பாயிண்ட் போடலாம்.
தண்ணி அடிங்க, தண்ணி அடிங்க.
கிஞ்சனா 1-0 தானே அது?
மேல் பக்கம்.
ஆமா, இங்க 1 அங்க 0. இப்போ பாயிண்ட் பார்த்து
அருமையான ஆட்டக்காரர் குமாரபுரத்துக்கு அருமையான ஆட்டக்காரர்.
ஆஃப் பண்ணாமா ஆன் பண்ணா
பார்த்து பிளேயர் மேல அடிச்சிடாதீங்க தம்பி, தண்ணியை மேல அடிச்சிடாதீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தரேன்.
போதும், சவுதி வைக்கிறாதீங்க.
ஸ்டாண்ட் எதுக்குள்ள
1 point for Kumarapuram, 1 point for Kumarapuram. தாகமாக இருக்கிறேன். அவர் டாடா ஏசியில் வந்திருக்கிறார். சிறந்த ஆட்டக்காரர். 2 point for Kumarapuram, 2 points for Kumarapuram. மற்ற என்ன பருப்போட காலி ஆயிட்டா? தானியல்னு போயிட்டு இன்னொரு அண்ணன் அனுப்பியிருக்காரு டாடா ஏசியில். தாகமாக இருக்கிறவங்க தண்ணி கட்டிடுங்க. அவர் பைக்ல வந்தாரு, இவர் டாடா ஏசியில் வந்திருக்காரு. ஆட்டம் அருமையான அரையிறுதி, இரண்டாவது அரையிறுதி ஆட்டம். அருமை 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 அருமையான ஆட்டம். Raider out. 1 point for. தண்ணி தெளிங்க, தண்ணி தெளிங்க. இங்கே இங்கே பிளேயர்ஸுக்கு பிளேயர்ஸுக்கு பிளேயருக்கு பிளேயருக்கு
என்னது?
தண்ணி ஊற்றுங்க.
ஆண்டவன்
தாகமாக இருக்கிறவர்கள் Tata Ace official time out.
எங்க அப்பா தந்து விட்டாங்களாம் வடை. சாப்பிடுங்க சும்மா.
டாக்டர் போயிட்டாங்க, ரொம்ப கவனமாக விளையாடுங்க.
எங்க என்ன வடான்மா
அணியின் வீரர்கள் ரொம்ப கவனமாக பொறுமையாக விளையாடுங்க.
எல்லா வடையும் மிக்சிங்.
அவருக்கு லேட் ஆகிட்டு, அவருக்கு பண்டிலுக்கு போகணும்ல,
பிரெயின் பிரெயின்
சரியாயிரும். கவனமாக பொறுமையாக விளையாடுங்க.
வடாயா
டாக்டர் போயிட்டாங்க.
எங்க அப்பா கொடுத்து விட்டாங்களாம்.
கிங்கக்கு தான் கொடுப்பாங்க.
தின்னு தின்னு அது வாங்கி பறதுங்களா?
அதான் காலி பண்ணிட்டா
முக்கியமான மேட்ச்ல யாரையும் எடுத்து விடுவாங்க.
பாயிண்ட் போச்சா?
சிறந்த ஆட்டம், அருமையான ஆட்டம். 1 point for Uppurani.
Cover ஆயிருக்காங்க.
Third raid, third raid,
ஆயிருக்காப்புல.
ஆகுது
third raid.
அந்த போன வாட்டி அடிச்சது.
தெரியலையா? அங்கே திருப்பி அடிக்க வச்சா எடுக்க முடியும்.
இல்ல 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 இல்ல, வைக்க வேண்டியதில்ல லூஸ் குதி.
கொஞ்சம் 1 point for Kumarapuram.
உடனே
Uppurani 3 வெற்றி புள்ளிகளும் குமாரபுரம் 4 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். விறுவிறுப்பான அரையிறுதி ஆட்டம். இரண்டாவது அரையிறுதி ஆட்டம்.
அப்படியா?
1 point for Kumarapuram.
இங்கே உள்ளதான் இருக்குமோ? நேற்று நைட்டு இங்கே போட்டு வச்சாங்க தெரியுமா?
யாருக்கு?
ஆக்கா இந்த உளுந்தோட இருக்கு. ஆ உளுந்தோட இருக்கு. இந்த வடையார் எடுத்தா நல்லா இருக்கா? இங்க இவிய வீட்டில் உள்ளதுன்னு நினைங்க. தூர போட்டுருங்க, கெட்டு போயிட்டு. இவங்க போட்டாங்களானே இந்த முக்குல, அது யாரு?
Third raid, third raid. சிறந்த ஆட்டக்காரர் குமாரபுர அணியின் சிறந்த ஆட்டக்காரர்.
மத்தேயுவா? தெரியல, கொடுத்து விட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அங்க உள்ளதா தான் இருக்கும். அங்க உள்ளதான் இந்த கலர்ல. இது நல்லா இருக்கு, இதை சாடுங்க.
என்ன பிடிங்க, ஒழுங்க, ஒன்றும் இல்லை, விட்டுருங்க.
ஜெண்டரானே தெரியல, பாயிண்ட் கட்டி சொல்லல. பாயிண்ட் கட்டி சொல்லல. மழை பெய்யுதுன்னே நினைச்சேன். எப்படியோ மேட்டை தொடங்கி விட்டுருவாங்கன்னு அவன் மேலே ஏறி உட்காந்தாச்சு.
4 5.
பட்டியா குமரபுரம் 5.
இல்ல பாயிண்ட் விடாத, ஃபைன் செமி ஃபைனல்ல.
Time out for Uppurani. Time out for Uppurani. Uppurani 4 வெற்றி புள்ளிகளும் குமாரபுரம் 5 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். உப்புரணி 4, குமாரபுரம் 5. வெளியே போங்க, வெளியே போங்க. Jeffrin foot. Third raid, third raid, third raid for Uppurani. 1 point for Uppurani. 5-5. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி. 5-5.
ரெண்டராண்ணா ரெண்டு டீமும் ஜெயிச்சிடலாமா? ஸ்டான்லி நினைக்கும் கேக்கு.
3 in 9 out.
Ah
Team ready. Team
நான் வெட்டியாக தான் உட்காந்துருக்கேன்.
Uppurani அணிக்காக ஜெர்சி நம்பர் 3 ஆறுபாலன் ஜெனிட்டன். ஆறுபாலன் ஜெனிட்டன் மேல்புறத்தில் உள்ளார். மேலே எங்க தெரிக்கும்? Official time. Third raid, third raid, third raid for Kumarapuram.
அருமையான ஆட்டம், அருமையான பிடி, உடும்பு பிடி. ஆணை அடிங்க ஜெவமணி, ஆணை அடிக்கையில சில சிறந்த கை தேர்ந்தவர்.
கடையில் காணுங்க இந்த வயிறு ஒன்றும் இல்லை.
ஏன்னா பின்னாடி இருந்து பேசாதீங்க, ஏன்னா கரெக்டா பார்ப்பாங்க.
ஒன்றும் இல்லை, ரெண்டு செகண்ட்.
இந்த பின்னாடி இருந்து பேச வேண்டாம். ஸ்கோர்னே 6, உப்பூரணி 6, குமாரபுரம் 5.
6-5.
இடைவேளை சைட். உப்பூரணி 6 வெற்றி புள்ளிகளும் குமாரபுரம் 5 வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி வித்தியாசம், ஒரு வெற்றி புள்ளி வித்தியாசம்.
பாயிண்ட்டுக்குள்ள கூப்பிட்டா மாறவே இல்லைல்ல.
இவ்வளோ நேரம் என்னாச்சு? கொடுங்க. அது 5 குறைஞ்சிட்டு கிடையாது. இது நமக்குன்னா குறையுமா? போ
First raid. எல்லா போட்டியும் முடிஞ்ச உடனே இளம்புயல் ஏ அண்ட் பி விளையாடுவாங்க. ஓ டீம் அணியின் கேப்டன் வந்திருக்கிறார்கள்.
இவங்க தேர்ட் ரைட்டுக்கு தானே விளாடுதாங்க.
என் மிளகலாம் பைசா கொடுத்தாங்க.
உயிரை கொடுத்து விளாண்டுருக்கான். உயிரை கொடுத்து உட்காராத இருக்கியா?
ஆ வழி விடுங்க.
கத்துறாம
Third raid, third raid, third raid. Line number கரெக்டாக பாருங்க.
1 point for Uppurani. Third raid, third raid. போயிட்டு 1 point for Uppurani, 1 point for Uppurani.
சரியான லட்டாலாம் இருக்கும் பொண்ணு.
தாகமாக இருக்கிறேன், தண்ணீர் கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்.
இது மெயின் டீம் கிடையாது.
ஆ, எது பூர்ணியா?
இது மெயின் டீம் கிடையாது.
இதோட பெரிய டீம் இருக்கும் பூர்ணியா. அது இதோட சூப்பராக விளாடுமா இல்லை இதோட கொஞ்சம் கம்மி?
ரெண்டு அப்பன்ஸ் உண்டு.
ஆ,
அண்ணன் தம்பி ரெண்டு பேர் உண்டு. பிறகு அர்ஜுன் ஒருத்தன் போயிட்டான்.
ஃபுல்லாக பஞ்ச் தான்.
குமாரபுரம் அணியினுக்காக ஜெர்சி நம்பர் 11
வரல. ஒரு 3 பேர், 3-4 பேர் கிட்ட.
கறி வந்துட்டா.
அடிக்கணும்னு அடிச்சிட்டாங்கண்ணே.
35ஆம் ஆண்டு மின்னொலி கபாடி போட்டியிலே தாகம் தீர்த்து தானியேல் அவர்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். தண்ணீர் அனைத்தையும் இலவசமாக கொடுத்துள்ளார்கள். 2+2 4 point for Uppurani. Time out for Kumarapuram.
சல்லுனியா தள்ளு. 6 5.
Uppurani 12, Kumarapuram 5. 7 வெற்றி புள்ளிகள் வித்தியாசம். கேட்கும் பொழுதெல்லாம் தண்ணியை அதிகமாக அள்ளி அள்ளி ஊற்றிய தானியேல் அவர்களுக்கு இளம்புயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Lemon juice.
இந்த மைதானத்தின் சுற்றுப்பகுதியில் கம்பு எல்லாத்தையும் நேர்த்தியாக நட்டு கொடுத்த ஆலங்குளத்தை சார்ந்த எட்வர்ட் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இளம்புயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான அரையிறுதி இரண்டாவது ஆட்டம், இரண்டாவது அரையிறுதி ஆட்டம். யார் வெற்றியை பிடிப்பார்கள்?
Third raid, third raid, third raid for Kumarapuram. Wait. First raid. Jersey number 3. 1 point for Kumarapuram. கடைசி 5 நிமிட ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். கடைசி 5 நிமிட ஆட்டம். 13 உப்பூரணி, 6 குமாரபுரம். 7 வெற்றி புள்ளிகள் வித்தியாசம். 1 point for Uppurani. அருமை, அருமையான உடும்பு பிடி, அருமையான பிடி. விடுங்க, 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 தூக்கி விடுங்க, பிளேயர் தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. அருமையான உடும்பு பிடி. கடைசி 4 நிமிட விறுவிறுப்பான ஆட்டம். 15 உப்பூரணி, 6 குமாரபுரம். உப்பூரணி 15 வெற்றி புள்ளிகள், குமாரபுரம் 6 வெற்றி புள்ளிகள்.
என்ன நடந்துச்சு இப்போ? டக்கு டக்குன்னு எடுத்துட்டான் வண்டி. நான் இக்க நினைச்சேன், ஜெயிக்க நினைச்சோம். அவர் எங்க பிளே என்கிட்ட அடி வாங்கினாரு. சரியான விளையாட்டார்.
இவ்வளவு நேரமும் தாகத்திற்கு தண்ணீரை அள்ளி கொடுத்த தானில் அவர்களுக்கு இளம்புயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து தண்ணீர் கனியும் இலவசமாக அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். அருமை, அருமையான பிடி, அருமையான பிளேயர் தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. கடைசி 3 நிமிட விறுவிறுப்பான ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். 16 உப்பூரணி 16, குமாரபுரம் 6.
ஆட்டம் நிறைவு பெற போகிறது. இங்கே அருமை அருமை அருமையான ஆட்டம். 1 point for Uppurani. Official time out. டாக்டர்ல போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
ஒன்றும் செய்யாது. தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, தட்டி கொடுங்க, தட்டி கொடுங்க. Time out for Kumarapuram. 6 in 7 out. 6 in. Third raid, third raid, third raid. கடைசி 2 நிமிட விறுவிறுப்பான ஆட்டம். 17 மேல Uppurani, 6 Kumarapuram. GMT Uppurani. 3 + 2 5 point for Uppurani. 3 + 2 5 point for Uppurani. Time out for Uppurani. 24 in 1 out. 24 in 1 out. உற்சாகத்தில் வந்துட்டாங்க. ஆமா, 17 in 1 out.
நம்ம பிளேயர்ஸ்க்கு கொடுக்கல.
ஆடட்டும், ஆடட்டும், உற்சாகமாக ஆடட்டும்.
உங்களுக்கு கொடுத்தா
கடைசி ஒரு நிமிட ஆட்டம், கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
அதுக்குள்ளே எடுத்துட்டாங்க.
2 வெற்றி புள்ளி உப்பூரணி அணியினருக்கு.
என்ன ஸ்கோர்னா?
1 point for Kumarapuram. ஆட்டம் நிறைவு பெற்றது. உப்பூரணி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்திலே உப்பூரணி அணியினர் வெற்றி.